அஜீரணத்திற்கு வெறும் சீரகத்தை மட்டும் நீரிலிட்டு நன்கு கொதிக்க வைத்து அந்த சீரக நீரை குடித்து வர நன்கு ஜீரணம் ஆவதோடு உடலும் குளிர்ச்சியடையும். உடல் உஷ்ணத்தினால் அஜீரணம் ஏற்பட்டிருந்தால் உடனே சரியாகிவிடும். ஒரு கப் சாதம் வடித்த நீரில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடியை கலந்து குடிக்க வயிற்று உப்புசம், அஜீரணம் குணமாகும். இஞ்சியை தோல் நீக்கி தட்டி அரைத்து சாறு எடுத்து அதை நன்றாக தெளிய வைத்து இருத்து சுத்தமான இஞ்சி சாறு எடுத்து அதனுடன் சிறிது தேன் கலந்து பருகினால் ஜீரணசக்தி அதிகரிக்கும். 2 பங்கு ஓமம், 1 பங்கு சோம்பு சர்க்கரையுடன் கலந்து ஒரு வேளைக்கு 10-20 கிராம் என்ற அளவில் தினமும் இருவேளை கொடுக்கலாம். சம அளவு சுக்கு பொடி, குறுமிளகு பொடி, புதினா, ஓமவல்லி இவற்றை கலந்து ஒரு வேளைக்கு 10-30 கிராம் வரை காலை மாலை இருவேளையும் 7 நாட்களுக்கு கொடுக்க.